இணைந்து ஜெபிப்போம். ஆண்டவரே இயேசுவே, என் மீது திண்ணமாய் அருள் கூர்ந்தவரே, உம்மை துதிக்கின்றேன். நான் கூப்பிடும் குரலுக்கு மறுமொழி தந்தவரே, உம்மை நன்றியோடு ஆராதிக்கின்றேன். ஏசையா, அறுவடையோ மிகுதி, வேலை ஆட்களோ குறைவு என இன்றைய இறைவார்த்தையில் வாசித்து சிந்திக்க அழைத்தவரே, இறை ஊழியம் செய்திட பாவியான என்னை உருமாற்றி அழைத்ததற்காக நன்றி கூறுகின்றேன். உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை அறிவியுங்கள் என்றவரே, உலக மீட்பராம் உமது வழியாக விண்ணக தந்தையின் அரசில் சேர்க்கும் ஊழிய அழைப்பை ஞானஸ்தானம் வழியாக பெற்றுக்கொண்டேன். ஆனால் அந்த அழைப்பை மறந்து உலகத்தின் இச்சையான மடமையான செயல்களிலும் அவற்றின் பெருமைக்குள்ளும் வாழ்ந்த நிலைகளை எண்ணி மனம் வருந்தி மன்னிப்பு கேட்கின்றேன். இயேசுவே, தூய பவுலடியாரை போல உம்மை என் வாழ்வில் பெருமை பாராட்டவும் ஊழியத்தின் புனிதத்தன்மையை உணர்ந்து பரிசுத்தமான நிலையில் உமக்கு ஊழியம் செய்திடவும் அருள் தாரும் இயேசுவே. என்னை ஆன்மீக பாதையில் அழைத்து வந்த அனைத்து அருட் சகோதரர்கள் தந்தையர்களையும் சகோதரர்களையும் நிறைவாக ஆசீர்வதியும். அவர்கள் பணிவாழ்வில் வரும் பிரச்சனைகளை சோதனைகளை வெற்றி கொள்ள வல்லமையை நிறைவாக பொழிந்தருளும். ஆண்டவரே இயேசுவே, இன்றைய நாளில் என் வாழ்வை ஆசீர்வாதங்களாலும் அற்புதங்களாலும் நிறைவாக்கும். உம் நுண்ணறிவை என்னில் புகட்டி உமது ஒழுங்குமுறைகளை கற்றுத்தர வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென்.